ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் தமிழ் ஆண்ட்ராய்டு ஆப்ஸ் பக்கத்துலேருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு அருமையான அப்ளிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த அப்ளிகேஷன் வந்து ரொம்ப உபயோகமான ஒரு அப்ளிகேஷன். அந்த அப்ளிகேஷன் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட பேஜை காட்டுது. நம்மளோட பேஜ் ஏற்கனவே தெரிஞ்ச நண்பர்கள் வந்து வந்து வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. Okay friends okay friends first of all உங்களோட ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் போய் மேலே சர்ச் பாக்ஸில் தமிழ் ஆண்ட்ராய்டு ஆப்ஸ் என்று சர்ச் பண்ண சொன்னால் நம்மளோட பேஜ் வரும். இதே ப்ரொஃபைல் பிக்சரோட வார தான் நம்மளோட பேஜ். ஓகேவா? இப்போ நம்மளோட பேஜில் போடுற போஸ்ட்டை எப்படி நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மேலே பாருங்கள், மூணு டிக் மார்க் இருக்குது ரைட் சைடில். அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்படி ஆப்ஷன் வரும். நீங்கள் லைக் பண்ணாமல் அந்த ஆப்ஷனுக்குள்ளே போகவே முடியாது. அதாவது நீங்கள் லைக் பண்ணிவிட்டு இதில் பாருங்கள், உலகமாய் ஒன்று பார்த்தீங்களா, அந்த நோட்டிஃபிகேஷன் என்று அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க சொன்னால் வந்து அதை கிளிக் பண்ணி சொன்னால் வந்து இப்போ பாருங்கள் வந்து எல்லாமே உங்களுக்கு டிஃபால்ட்டாக உங்களோட மொபைலில் வந்து இப்படி தான் இருக்கும். அந்த ஆப்ஷனுக்குள்ளே போனீங்க நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் வந்து இப்படி வந்து டிக் மார்க் வந்து கொடுத்து விடுங்க. இப்படி எல்லாத்துக்குமே கொடுத்து விட்டீங்கன்னு சொன்னால் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் நம்மளோட பேஜில் ஒரு வீடியோஸை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய வசதிகள் இருக்குது. அதே மாதிரி யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்ய எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுற வீடியோவில் டவுன்லோட் லிங்க் கொடுத்தா எப்படி டவுன்லோட் பண்ணுற கேட்டிங்கனாக்க, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்மளோட பேஜில் ஒரு போஸ்ட் இருக்குன்னு சொன்னால் எப்படி இப்போ அதில் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருப்போம், அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது கேட்டிங்கன்னா ஒன்றுமே சிம்பிள் மேட்டர். இதில் பாருங்கள், கண்டினியூ ரீடிங்னு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் லோடிங் ஆகும். லோடிங் ஆகும் சொன்னால் அதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் அவ்வளோமே கொடுத்துருப்போம். அதை படித்து தெரிஞ்சு கொள்ளுங்க. படித்து ஃபுல்லாக தெரிஞ்சு கொண்டுட்டு இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு தேவை அப்படி கேட்டிங்கன்னா கீழே பாருங்கள், கோ டு லிங்க் அண்டு கொடுத்தீங்க பார்த்தீங்களா, அந்த கோ டு லிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண சொன்னால் லோடிங் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து லோடிங் ஆகி நம்மளோட இது வந்து வந்துட்டு இப்போ இப்போ எப்படி டவுன்லோட் பண்ண சொன்னால் பாருங்கள், ரைட் சைடில் மூணு ஒரு டிக் மார்க் கொண்டு கொடுத்துருவாங்க. அதை உங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொன்னால் இதில் இதில் பே வீடியோஸில் டைட்டில் பார்த்தீங்களா இருக்குன்னு, how to use different, அந்த டைட்டிலை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணி சொன்னால் கீழே பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்புங்கிற பட்டன் பார்த்தீங்களா, அந்த சப்ஸ்கிரைப்புங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ண சொன்னால் நம்மளோட பேஜில் ஒரு வீடியோஸ் நீங்கள் பார்க்காம சம்டைம் நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து கொஞ்சம் கிளியாரிட்டாக அழகாக நீங்கள் தெளிவாக பார்த்துக்கொள்ளலாம். அதுக்காக தான் சொல்கிறது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ யூடியூப்பில் பார்க்க வேண்டிய நண்பர்கள் இப்போ சப்ஸ்கிரைப் அந்த ரெட் கலரில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த சப்ஸ்கிரைப் வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கீழே பாருங்கள், ஆக கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் கோ டு லிங்க் கொடுத்து பார்த்தீங்களா, அந்த கோ டு லிங்கை கிளிக் பண்ணால் அது சம்மந்தம் வெப்சைட்டு போகும். அங்கேருந்து நீங்கள் ஈஸியாக நீங்கள் ரொம்ப ஸ்லோவாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எந்த வித அட்வர்டைஸனும் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? அதுக்கு நான் கேரண்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. இப்போ நம்ம அந்த அப்ளிகேஷனை பற்றி நான் சொல்லிடுறேன் முழுசாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அப்ளிகேஷன் பற்றி வருவோம். என்ன அப்ளிகேஷன், இதனால் என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் எந்த ஒரு பேஜ்லையும் போடாத அப்ளிகேஷன் தான் இது அப்ளிகேஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷன் என்ன யூஸ்ன்னு கேட்டிங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் ஒரு Free Call அப்ளிகேஷன்.
இந்த அப்ளிகேஷன் வந்து Free Call அப்ளிகேசன் கிட்டத்தட்ட ஐஎம்ஓ வாட்ஸ்அப் மாதிரி தான். இந்த அப்ளிகேஷன் வந்து நீ உங்களுக்கும், அதாவது நீங்கள் யாரோட பேச போகிறீங்களோ அவங்கள்ட்ட இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ண சொல்லிடுங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் ஐஎம்ஓலையோ எப்படி பேசுவீங்களோ அதே மாதிரி தான் வீடியோ கால் வசதி கூட இதை கொடுத்துருக்காங்க. ஆடியோ கால் சேட் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் என்னென்ன வசதி இருக்கோ இப்போ வந்திருக்கோ video call, audio call, video chat, அப்படி ஏகப்பட்ட வசதிகள் இருக்குது. வீடியோ சென்ட் வீடியோ கூட சென்ட் பண்ணிக்கலாம். இதில் என்ன ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் அப்படி கேட்டிங்கனாக்கா வந்து இதில் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கால் பேசுகிறீங்களோ அவ்வளோக்குள்ள இதில் வந்து மணி வந்து நீங்கள் earn பண்ணலாம். அதாவது பணம் வந்து சம்பாதிக்கலாம். அதுதான் இதில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ், ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஃபோன் பேசுகிறீங்களோ, மற்றவங்களோட இந்த அப்ளிகேஷனோட பேசுகிறீங்களோ அவ்வளோக்கு நீங்கள் earn பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கால் பண்ணி இப்போ மற்றவங்கள பேசுறீங்கன்னா உங்களுக்கு தான் மணி வந்து ஆட் ஆகும். அதாவது நீங்கள் எவ்வளோ நிமிஷம் பேசுகிறீங்களோ நீங்கள் கால் பண்ணி அவ்வளோக்கு கிரெடிட்ஸ் வந்து வரும். அதாவது அதே மாதிரி அவங்க வந்து உங்களை கால் பண்ணாங்கன்னு சொன்னால் இந்த அப்ளிகேஷனோடாக அவங்களுக்கு கிரெடிட்ஸ் வரும். அவ்வளோதான் இந்த அப்ளிகேஷனோட ஃபெசிலிட்டி, ஓகேங்களா? ஏர்ன் பண்ண கிரெடிட்ஸை என்ன செய்யலாம்னு இப்போ வாங்க நம்ம வந்து அப்ளிகேஷனுக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ அந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்போ வந்து யூஸ் இமெயில், யூசர் நேம் அல்லது பாஸ்வேர்டு கேட்குது உள்ளுக்கு போகிறதுக்கு, ஓகேங்களா? நீங்கள் கீழே பாருங்கள், ஆக கீழே ஜாயின் அண்ட் பார்த்தீங்களா இருக்கிற ஆப்ஷன், அந்த ஜாயினுங்கிற ஆப்ஷனுக்குள்ளே வந்து கிளிக் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ அந்த ஜாயினுங்கிற ஆப்ஷ ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்க சொன்னால் வந்து உங்களோட மொபைலில் இருக்கிற ஏதாவது ஒரு ப்ரௌசருக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆகி அதில் வெப்சைட்டுக்கு, அது சம்மந்த வெப்சைட்டுக்கு போய் அதை வந்து ஜாயின் பண்ண சொல்லும், ஓகேங்களா? இதில் வந்து இன்வைட் பண்ண கேட்குது. நீங்கள் இப்போ இதில் ஜாய் யார் இது கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ண போகிறீங்க, அதாவது இந்த அப்ளிகேஷன் வந்து வச்சிருக்கிறவங்க இந்த லிஸ்ட்டில் இருக்கும். ஸோ நீங்கள் யார் அவங்கள உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்கும். உதாரணத்துக்கு நீங்கள் யாருடானாலும் இப்போ இதில் கிடக்கிற ஸோ இதில் இருக்கிற வந்து யாருன்னா ஒரு ஆளோட பெஸ்ட்டுக்கு ஜாயின் பண்ணுங்க, ஓகேங்களா? இப்போ நான் இப்போ வந்து இந்த ஜாயினை கொடுத்துட்றேன். இப்போ கொடுத்த பிறகு அவரோட அவரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எப்படி ஏர்ன் பண்ணுற, எப்படி எடுக்கிற, பணம் எடுக்கிறது, ஏர்ன் பண்ண ரெண்டு வரும். கீழே ஆ கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜாயின் அண்ட் இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஜாயினுங்கிற ஆப்ஷனை திரும்ப கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உங்களோட ஜிமெயில் உங்களோட ஜிமெயில் பா உங்களோட ஜிமெயிலை ஃபஸ்ட்டாக கொடுங்க, ஓகேங்களா? நீங்கள் டிஃபால்ட்டாக என்ன ஜிமெயில் யூஸ் பண்ணீங்களோ அந்த இமெயிலை வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அது கீழே வந்து யூசர் நேம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த யூசர் நேமில் வந்து இந்த அப்ளிகேஷன் நீங்கள் ஓப்பன் ஆகக்குள்ள வந்து எதிர்காலத்தில் அந்த அப்ளிகேஷன் டெலிட் ஆகிட்டு அப்படின்னு சொன்னால் நீங்கள் மீண்டும் இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணி சொன்னால் லாகின் பண்ண கேட்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு கேட்கும் யூசர் நேம் தான் கேட்கும், ஓகேங்களா? நீங்கள் இங்கே என்ன கொடுக்குறீங்களோ அதை தான் நீங்கள் எடுத்து எதிர்காலத்தில் வந்து அழிஞ்சு போனால் எடுத்துக்கொள்வோம். இல்லாட்டி உங்களோட அமௌண்ட் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள இயலாது, ஓகேங்களா? ஆகவே இதை கொடுக்கக்குள்ள கொஞ்சம் கரெக்டாக நிதானமாக பொறுமையாக பார்த்து கொடுத்துட்டு கிரியேட் பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்களா? இந்த கிரியேட் பாஸ்வேர்டு நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உங்களோட மைண்டில் இருக்கக்கூடிய ஒரு பாஸ்வேர்டை வந்து கொடுத்துருங்க.
கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஒவ்வொரு தடவையும் லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணக்குள்ள இந்த யூசர் நேம் பாஸ்வேர்ட் கேட்கும். அதை கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் உள்ளே போயிடலாம். ஓகேங்களா? இவ்வளோ தான். அது கீழே பாருங்கள், ரீடைப் பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்களா இருக்குது. அதுக்கு நீங்கள் மே க்ரியேட் பாஸ்வேர்டுக்கு என்ன கொடுத்தீங்களோ அதே பாஸ்வேர்டை திரும்ப இருக்கா கொடுக்கணும். நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க. வீடியோ விளங்கலைன்னு சொன்னால் வீடியோ ஒழுங்காக பார்த்துக்கோங்க. கொடுத்துட்டு அது கீழே பாருங்கள், இன்னொரு பாக்ஸுக்குள்ளே பாருங்கள், ஒரு அஞ்சு நம்பர் கொடுத்துப்பாங்க. அந்த அஞ்சு நம்பரையும் கீழே இருக்கிற ஒரு எம்டி பாக்ஸுக்குள்ளே கொடுத்துட்டு கீழே பாருங்கள் க்ரியேட் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்களா எல்லோ கலரில், அதை கொடுத்துருங்க. அதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அக்கௌண்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடும். இப்போ நான் என்னோடய அக்கௌண்ட்டை நான் கொஞ்சம் க்ரியேட் பண்ணிக்கிறேன். உங்களோட மெயில் பாஸ்வேர்ட் எல்லாமே கொடுத்தது பிறகு கீழே பாருங்கள், நான் சொன்ன மாதிரி க்ரியேட் அக்கௌண்ட் வச்சு பார்த்தீங்களா, அந்த க்ரியேட் அக்கௌண்ட் வந்து கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ வந்து எனக்கு வந்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் ஆகிட்டு பார்த்தீங்களா, சக்ஸஸ் வந்துட்டு எனக்கு இப்போ அக்கௌண்ட் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. நான் இப்போ கீழே பாருங்கள், சைனிங் இன் ஆன் பார்த்தீங்களா ரெட் கலரில், அதை கொடுத்து விடுங்க. அதை கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போயிடும். போய் உங்களோட யூசர் நேம் டிஃபால்ட்டாகவே அதில் ஆட் ஆகிடும். பாஸ்வேர்டு நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ அந்த பாஸ்வேர்டு வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு உங்களோட பாஸ்வேர்டு சரியானு பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே பாருங்கள், ஷோ பாஸ்வேர்டு வந்து ஒரு பாக்ஸ் ஒன்று, அதை கிளிக் பண்ண சொன்னால் உங்களோட பாஸ்வேர்டு வந்து டெக்ஸ்ட் மோடில் வந்து இப்போ பார்த்துக்கிறேன் உங்களோட பாஸ்வேர்டு சரியானு. இப்போ வந்து சைனிங் இன்னு பார்த்தீங்களா ரெட் கலரில், அதை கொடுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து இது வந்து இப்போ ரெடி ஆகிட்டு எனக்கு பார்த்தீங்களா, ஸ்டார்ட் பார்த்தீங்களா, இதை கொடுத்து விடுங்க. கொடுத்துட்டுன்னு சொன்னால் அடுத்த கட்டமாக உங்களுக்கு இப்படி ஒரு ஆப்ஷன் பாரு. இதில் சும்மா அப்படியே ஒரு இது போட்டு இதை கொடுத்து விட்டு இதில் பாருங்கள், உங்களோட ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், அதுக்கப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்கும். நீங்கள் போலியான டேட் ஆஃப் பர்த் நீங்கள் ஈஸியாக சுலபமாக கொடுத்துக்கலாம். ஒரிஜினலில் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கொடுத்தீங்கன்னு சொன்னால் அடுத்த கட்டமாக உங்களுக்கு இப்போ பாருங்கள் ப்ரொஃபைலுக்கு பிக்சர், அதாவது உங்களோட ப்ரொஃபைல் ஃபோட்டோ கேட்குது. நீங்கள் உங்களோட ப்ரொஃபைல் ஃபோட்டோ மட்டுமே எந்த ஃபோட்டோவும் கொடுத்துக்கலாம். வாட்ஸ்அப்பில், ஐஎம்ஓவில், ஸ்கேப்பில் நீங்கள் என்னென்ன கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தான் சேம் மெத்தடு தான். நீங்கள் என்ன கொடுக்க விரும்புகிறீங்களோ அதை கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ண சொன்னால் கேமரா ஆன் ஆகும். செகண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ண சொன்னால் வந்து கேலரிக்குள்ளே போகும். ஓகேங்களா? நீங்கள் விரும்பின ஃபோட்டோ கொடுத்துக்கலாம், இல்லை தேவைன்னு சொன்னால் நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். அடுத்த கட்டமாக உங்களுக்கு வந்து உங்களோட மொபைல் நம்பர் இருக்குங்களா, அந்த மொபைல் நம்பர் வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. ஓகேங்களா? போலியான நம்பர் வந்து கொடுக்காதுங்க தயவுசெய்து. மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு வந்து உண்மையான நம்பரை கொடுங்க. அப்படி சென்ட் மொபைல் நம்பரை கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க சொன்னால் இப்படி ஒரு கேட்கும். நீங்கள் வந்து கொடுக்க ஓகே உங்களோட மொபைல் நம்பர் கரெக்டாக இல்லையான்னு இருக்குது. நீங்கள் வந்து கரெக்டானு சொன்னால் ஓகே கொடுத்துருங்க. அடுத்த கட்டமாக உங்களுக்கு கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஒரு வெரிஃபிகேஷன் நாலு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பரை வந்து கரெக்டாக அதில் கொடுத்தீங்க ஸோ ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே ஆட் ஆகிடும். இப்போ வந்து அப்ளிகேஷன் உங்களுக்கு ரெடி ஆகிட்டு. ஓகேங்களா? இப்போ வந்து அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு நீங்கள் போயிட்டீங்க. இவ்வளோ தான் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. இப்போ நீங்கள் யார் யார் ஊடாக நீங்கள் ஜாயின் பண்ணீங்களோ அவர் இது வந்து இதில் இருக்கும், பெண்டிங்கில் இருக்கும், ஃப்ரெண்ட்ஸில் ரிக்வெஸ்ட்டில் இருக்கும். அதை நீங்கள் பொருட்படுத்த தேவையில்லை. இப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் எப்படி இன்வைட் பண்ணணும், அதனூடாக எப்படி நீங்கள் Free Call, அதாவது கால் பேசி எப்படி மணி சம்பாதிக்கணும் அப்படி என்று நான் சொல்கிறேன் பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரை லெஃப்ட் சைடில் பாருங்கள் மெனுங்கிற பட்டன் நீங்கள் பார்த்தா மேலே, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண சொன்னால் நெட்வொர்க் இன்வைட், அதாவது லாஸ்ட்டாக பாருங்கள் ஏர்னிங்னு ஒரு ஆப்ஷன் நீங்கள் பார்த்தீங்களா, அந்த ஏர்னிங் ஆப்ஷன் தான் உங்களுக்கு முக்கியமானது. இப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எப்படி நீங்கள் பேசி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ இப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இன்வைட் பண்ணணும் அப்படி கேட்டிங்கனாக்க இதில் பாருங்கள் ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்களா, டெல் your ஃப்ரெண்ட்ஸ்ன்றைக்கு அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் சொன்னால் இதில் பாருங்கள், நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ண போகிறீங்களா உங்களோட இன்வைட் லிங்கை, அல்லது எஸ்எம்எஸ் அல்லது இமெயில் அல்லது வேறு ஏதாவது வழியில் சென்ட் பண்ண போகிறீங்களான்னு கேட்குது. நீங்கள் இப்போ வாட்ஸ்அப் யூஸ் பண்ணி சொன்னால் வாட்ஸ்அப்பை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து வாட்ஸ்அப்பை நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் யாரோட கான்டாக்ட் இருந்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட கான்டாக்டை வந்து கிளிக் பண்ண சொன்னால் டிஃபால்ட்டாக டிஃபால்ட்டாக அவங்களோட இன்வைட் லிங்க், அதாவது உங்களோட இன்வைட் லிங்க் வந்து அவங்களுக்கு வந்து நான் ரெடி ஆகிட்டு இதை இப்போ சென்ட் பண்ணிட்டீங்க. ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணிச்சுன்னா வந்து அவங்களுக்கு வந்து இது வந்து சென்ட் ஆகிடும். ஓகேங்களா, இவ்வளோ தான் இது சென்ட் ஆகி இதை இப்போ இதில் இருக்கிற இன்வைட் லிங்கை கிளிக் பண்ணிட்டாங்க அப்படி சொல்லி கிளிக் கிளிக் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னால் இதே மாதிரி அவங்க வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க, அதாவது உங்களோட ரிஃபரல் லிங்க் கூட ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் வந்து அதுக்கு பிறகு வந்து உங்களை வந்து அவங்க எத் எவ்வளோ மணி நேரம் அவங்க பேசுகிறாங்களோ அவங்களுக்கு கிரெடிட் வரும். அதுக்கு பிறகு நீங்கள் அவங்களோட கால் பண்ணி எவ்வளோ மணி நேரம் பேசுகிறீங்களோ அவங்க அது அதே அளவுக்கு உங்களுக்கு வந்து கிரெடிட்ஸ் வரும். இவ்வளோ தான் நீங்கள் ஏர்ன் பண்ணுற சம்பாதிக்கிற வழி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. இப்போதைக்கு நீங்கள் வந்து வீடியோ ரொம்ப லென்த் ஆகிட்டு, ஏன்டா சொன்னால் இது பணம் சம்மந்தப்பட்ட விஷயம். எல்லோரும் வந்து Free Call பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. நான் வந்து Free Call பேசுகிறதால எப்படி நம்ம பணம் சம்பாதிக்கலாம், நம்ம எவ்வளோ மணி நேரம் பேசுகிறோமோ அவ்வளோக்கு வந்து பணம் சம்பாதிக்கலாம். இந்த இதால் ஏர்ன் பண்ண மணியை இது எப்படி நம்ம எடுத்துக்கொள்கிற, என்ன செய்கிற அப்படிங்கிறத பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த தகவல் வந்து கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே நேரம் வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக லைக் பண்ணாட்டியும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் பேஜாவது லைக் பண்ணுங்க. ஓகேங்களா, பேஜை கட்டாயமாக லைக் பண்ணுங்க. வீடியோ லைக் பண்ணாட்டியும் பிரச்சனை இல்லை, பேஜை வந்து கட்டாயம் லைக் பண்ணுங்க. அதே நேரம் வீடியோ ஷேர் பண்ண விரும்பாத நண்பர்கள் பேஜை லைக் பண்ணிவிட்டு போயிருங்க. ஓகேங்களா, இவ்வளோ தான் நீங்கள் செய்ய வேண்டியது. மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு நல்ல ஒரு தகவலை சந்திக்கும் போது அது வரைக்கும் நான் உங்கள் நண்பன் தமிழ் ஆண்ட்ராய்ட் ஆப்ஸ் பக்கத்தில் இருந்து. Okay friends, bye bye.